ABCD 26லேருந்து சொல்லணும். சொல்லுங்க, என்ன பாப்பா சொல்லுங்க. இல்லை, next. Correct and answer, good. அப்படியே நெக்ஸ்ட்டு. சொல்லுங்க, என்ன? இல்லை, நெக்ஸ்ட்டு. இல்லை, நெக்ஸ்ட்டு. இல்லை, நெக்ஸ்ட்டு. இல்லை, next. Very good, good answer. Summer food, ice cream தான் சம்மர் ஃபுட்டு, ஓகேவா? ஐசி. இல்லை, நெக்ஸ்ட்டு. இல்லை, நெக்ஸ்ட்டு. இல்லை, next. Very good, good answer. Next சொல்லுங்க.
R.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
S.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
T.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஜூஸ்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
J.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
I.
இல்லை, next.
M.
Right, good answer. Watermelon. W M. Powder இருக்குது, ஒரு தட்டில் பிஸ்கெட் இருக்குது. ரைட் ஆர் லெஃப்ட்டில் வந்து கெஸ்ஸிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸு. சொல்லுப்பா, என்னப்பா இருக்கு? ரைட். ரைட்டில் என்ன இருக்குது தெரியல எனக்கு.
ரைட்டு தான், கரெக்டு தான்.
ஓகே, நெக்ஸ்ட் யார்? அடுத்த ஆள் உக்காரு. கெஸ்ஸிங், ரைட்டா லெஃப்ட்? கெஸ்ஸிங் சொல்லுப்பா.
Right.
Right, good answer. Right எது இதுடா? இதுடா பிஸ்கெட். குழப்பமா இருக்குது. ரைட்டா லெஃப்ட் சொல்லுங்க.
லெஃப்ட்.
லெஃப்ட் என்ன இருக்குதா? பவுடர். பவுடர்.
பூசு, பூசு.
ஓகே, ரைட்டா லெஃப்ட் கெஸ்ஸிங் சொல்லுங்க, என்ன பாப்பா? லெஃப்ட்.
ரைட்டு. ஏஞ்சி குடி, குடு, குடு, குடு. ரைட்டு தான்.
தட்டில் பிஸ்கெட் இருக்குது, ஒரு தட்டில் பவுடர் இருக்குது. நீங்கள் கெஸ்ஸிங் கரெக்டாக சொன்னீங்கன்னா ப்ரைஸ் உண்டு. இது தப்பாக சொன்னீங்கன்னா பவுடரை மூஞ்சில பூச்சிருவோம். ஓகேவா? சொல்லுங்கள், ரைட்டா லெஃப்ட்டு?
லெஃப்ட்.
லெஃப்ட்டு.
தப்பு.
தப்பு. பவுடர்.
பூசு, பூசு, மேலே நல்லா பூசு.
இருக்குது, ஒரு தட்டில் பிஸ்கெட் இருக்குது. ரைட்டா லெஃப்ட் சொல்லுங்க. Right.
Good answer.
Good answer.
ஏ, தப்பியா? ஐயோ.
சரி, ஓகே, பவுடர். ஒரு பக்கத்துல பிஸ்கெட் இருக்குது, இன்னொரு பக்கத்துல பவுடர் இருக்குது.
Right.
Right.
Good answer.
Good answer. Very good. ரைட்டா லெஃப்ட்? லெஃப்ட்.
தப்பு, தப்பு, தப்பு. ஏ, இரு, இரு, இரு. என்ன அப்படி இப்படி?
அங்க பவுடர்.
மட்டும் தான் நீ சொல்லணும், அது வரையும் நீ சொல்லக்கூடாது, ஓகேவா? Right or left guessing. One side biscuit இருக்குது, ஒன் சைடு பவுடர் இருக்குது. தப்பாக சொன்னால் பவுட்ரு, ரைட்டாக சொன்னால் பிஸ்கெட்டு. ஓகேவா? சொல்லுங்க. Left.
Good answer.
Biscuit. Next. இல்லை நெக்ஸ்ட். இல்லை நெக்ஸ்ட். இல்லை நெக்ஸ்ட். இல்லை next. Very good, good answer.
மாப்பிள.
போட்டோவா? கெஸ்ஸிங். தமிழ் மாதங்களில் ஏதாவது ஒரு மாதம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் இருக்கு. சொல்லுங்க பாப்பா, என்ன பேரு?
ஆனி.
இல்லை நெக்ஸ்ட்.
ஆடி.
இல்லை நெக்ஸ்ட்.
பங்குனி.
இல்லை நெக்ஸ்ட்.
மாசி.
இல்லை நெக்ஸ்ட்.
சித்திரை.
இல்லை நெக்ஸ்ட்.
வைகாசி.
இல்லை நெக்ஸ்ட்.
ஆனி.
இல்லை நெக்ஸ்ட்.
ஆவணி.
இல்லை நெக்ஸ்ட்.
ஆடி.
இல்லை next. Ah, Very good.
தை.
Very Good answer.
good answer. Very good.
அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட்.
ஆ, நெக்ஸ்ட் வாங்க, அப்படியே வாங்க. சொல்லுங்க.
தை.
இல்லை நெக்ஸ்ட்.
ஆனி.
இல்லை நெக்ஸ்ட்.
மாசி.
இல்லை நெக்ஸ்ட்.
பங்குனி.
இல்லை நெக்ஸ்ட்.
கார்த்திகை.
இல்லை நெக்ஸ்ட்.
மார்கழி.
இல்லை நெக்ஸ்ட்.
சொல்லு.
இல்லை நெக்ஸ்ட்.
புரட்டாசி.
இல்லை நெக்ஸ்ட்.
வைகாசி.
இல்லை next.
Aipasi.
Very good, good answer, good answer. Lollipop.
Lollipop.
ஆங்கில மாதம் கெஸ்ஸிங் சொல்லுங்க பாப்பா.
ஜனவரி.
இல்லை நெக்ஸ்ட்.
பிப்ரவரி.
இல்லை நெக்ஸ்ட்.
மார்ச்.
இல்லை நெக்ஸ்ட்.
ஏப்ரல்.
இல்லை நெக்ஸ்ட்.
மே.
இல்லை நெக்ஸ்ட்.
ஜூலை.
இல்லை நெக்ஸ்ட். சொல்லுங்க, என்ன பாப்பா?
August.
Very good, good answer.
வா குட்டி, வாங்கிக்கோ பிஸ்கெட்.
நெக்ஸ்ட் சொல்லுங்க. Very good, good answer. ஏலேருந்து ஜெட்டுக்குள்ள கெஸ்ஸிங்கு. மூணு லெட்டர் இருக்குது. இதில் வந்து ஸ்ட்ராபெரி லாலிபப் இருக்குது, கோவா லாலிபப் இருக்குது. ஓகேவா? Guessing start.
Y.
இல்லை நெக்ஸ்ட்டு சொல்லுங்க பாப்பா, என்ன பேர்? தெரியலையா? ஆ, இல்லை நெக்ஸ்ட்டு நீ சொல்லுப்பா. இல்லை நெக்ஸ்ட்டு.
ஏ.
இல்லை next. Correct, good answer, good answer.
போ, போ, போ.
நெக்ஸ்ட் சொல்லுங்க, என்ன பாப்பா?
எல்.
இல்லை நெக்ஸ்ட்.
எம்.
இல்லை நெக்ஸ்ட்.
ஐ.
இல்லை நெக்ஸ்ட்.
எச்.
இல்லை நெக்ஸ்ட்.
இல்லை.
சொல்றா, சொல்றா. தெரியலையா? நெக்ஸ்ட் நீ சொல்லுங்கப்பா.
பூர்ணி, நீ சொல்லு.
ஏய், அப்படி சொல்லு.
மோகன் போ.
நெக்ஸ்ட்.
ஆர்.
இல்லை நெக்ஸ்ட்.
டி.
இல்லை நெக்ஸ்ட்.
ஏ.
இல்லை நெக்ஸ்ட்.
டி.
இல்லை next. Correct answer, good answer.
நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, next. Very good, good answer. வந்து 100க்குள்ள கெஸ்ஸிங் நம்பர் சொல்லணும், ஓகேவா? கெஸ்ஸிங் ஸ்டார்ட். என்ன நம்பர் சொல்லு தம்பி. ஆ, புரியல. இல்ல, நெக்ஸ்ட். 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 சொல்லுங்க, நெக்ஸ்ட் சொல்லுங்க. இல்ல, நெக்ஸ்ட். வெரி, இல்ல, நெக்ஸ்ட். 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 சொல்லுங்க, என்ன வேணும்? சொல்லுங்க. சூப்பர் கெஸ்ஸிங் தான், நம்பர் அருமையாக தான் இருக்குது. இல்ல, சொல்லுங்க. சொல்றா, சொல்லுமா. இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட்.
இங்க பாரு, அங்க பாரு.
இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட்.
60.
இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட்.
28.
இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட்.
50.
இல்ல, next.
92.
Very good, good answer.
ஏய், ஏய்.
இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட்.
60.
இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட்.
15.
இல்ல, நெக்ஸ்ட்.
75.
இல்ல, நெக்ஸ்ட். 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 ஏ? இல்ல, நெக்ஸ்ட்.
அம்மா.
இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, next. Very good, good answer, good answer. ஏமாமாக்கு prize.
அம்மா, பிரியா சொல்லி கொடுத்துருக்காரு அம்மா.
ஆ, சரி, நெக்ஸ்ட் சொல்லுங்க. சொல்லுங்க, நெக்ஸ்ட் சொல்லுங்க. இல்ல, நெக்ஸ்ட்.
15.
இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, next.
77.
Very good, good answer.
சொல்லிட்டான். கெஸ்ஸிங், காந்தி ஜெயந்தியோடைய பிறந்த நாள் தான் சொல்லணும். ஓகேவா? ரெண்டு நம்பர் எழுதிருக்கோம். காந்தி ஜெயந்தியோட பிறந்த நாள் செப்டம்பர், ராதாகிருஷ்ணனோட பிறந்த நாள் தான் சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? சொல்லுங்க, என்ன டேட்டு? செப்டம்பர் சொல்லுங்க. நம்பர் டேட் சொல்லுங்க. இல்லை, நெக்ஸ்ட்டு சொல்லுங்க. 1 to 10 தான் இருக்குது அந்த நம்பரை சொல்லுங்க. ஏதாவது நம்பர் சொல்லுங்க. இல்லை, நெக்ஸ்ட் வாங்க. இல்லை, நெக்ஸ்ட்டு. இல்லை, next. Very good, good answer. Gandhi Jayanthi பிறந்த நாள் அக்டோபர் 2. ஓகேவா? சொல்லுங்க, ராதாகிருஷ்ணனோட பிறந்த நாள்.
9.
இல்லை, நெக்ஸ்ட்டு சொல்லுங்க. நெக்ஸ்ட் சொல்லுங்க.
3.
இல்லை, நெக்ஸ்ட்டு. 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 நெக்ஸ்ட்டு. இல்லை, நெக்ஸ்ட்டு. எருமை. Correct answer. ஏன்னா செப்டம்பர் 5 ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் தெரியலையா? ஆங்கில மாதம் கெஸ்ஸிங் சொல்லுங்க பாப்பா.
ஜனவரி.
இல்லை, நெக்ஸ்ட்டு. இல்லை, நெக்ஸ்ட்டு.
மார்ச்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஏப்ரல்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
மே.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஜூலை.
இல்லை, நெக்ஸ்ட்டு. சொல்லுங்க, என்ன பாப்பா?
August.
Very good, good answer.
வா குட்டி, வாங்கிக்கோ பிஸ்கெட்.
நெக்ஸ்ட் சொல்லுங்க. Very good, good answer. Guessing, Tamil மாதங்களில் ஏதாவது ஒரு மாதம் சொன்னீங்கன்னா கண்டிப்பா பிரைஸ் இருக்கு. சொல்லுங்க பாப்பா, என்ன பேரு?
ஆனி.
இல்ல, நெக்ஸ்ட்.
ஆடி.
இல்ல, நெக்ஸ்ட்.
பங்குனி.
இல்ல, நெக்ஸ்ட்.
மாசி.
இல்ல, நெக்ஸ்ட்.
சித்திரை.
இல்ல, நெக்ஸ்ட்.
வைகாசி.
இல்ல, நெக்ஸ்ட்.
ஆனி.
இல்ல, நெக்ஸ்ட்.
ஆவணி.
இல்ல, நெக்ஸ்ட்.
ஆடி.
இல்ல, next.
தை.
ஆ?
தை.
Very good, Very good.
very good, good answer. அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட்.
ஆ, நெக்ஸ்ட் வாங்க, அப்படியே வாங்க. சொல்லுங்க.
தை.
இல்ல, நெக்ஸ்ட்.
ஆனி.
இல்ல, நெக்ஸ்ட்.
மாசி.
இல்ல, நெக்ஸ்ட்.
பங்குனி.
இல்ல, நெக்ஸ்ட்.
கார்த்திகை.
இல்ல, நெக்ஸ்ட்.
மார்கழி.
இல்ல, நெக்ஸ்ட்.
சொல்லு.
இல்ல, நெக்ஸ்ட்.
புரட்டாசி.
இல்ல, நெக்ஸ்ட்.
வைகாசி.
இல்ல, next.
Aipasi.
Very good, good answer, good answer. Lollipop.
Lollipop.
ABCD ஏலேருந்து ஜெட்டுக்குள்ள மூணு லெட்டர் எழுதி இருக்குது. பிங்க் கலர் லாலிபப்பு, அது பேர் தெரியல. Green colour lollipop. Guessing, Tamil மாதங்களில் ஏதாவது ஒரு மாதம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் இருக்கு. சொல்லுங்க பாப்பா, என்ன பேரு?
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஆடி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
பங்குனி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
மாசி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
சித்திரை.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
வைகாசி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஆனி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஆவணி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஆடி.
இல்லை, next.
தை.
ஆ, very good, good
தை.
Very good, good answer.
answer, good answer, very good.
அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட்.
இந்தாம்மா. ஆ, நெக்ஸ்ட் வாங்க, அப்படியே வாங்க. சொல்லுங்க.
தை.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஆனி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
மாசி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
பங்குனி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
கார்த்திகை.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
மார்கழி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
சொல்லு. தை.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
புரட்டாசி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
வைகாசி.
இல்லை, next.
Aipasi.
Very good.
Very good, good answer, good answer. Lollipop.
Lollipop.
வைகாசி
ஆங்கில மாதம் கெஸ்ஸிங் சொல்லுங்க பாப்பா.
ஜனவரி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
பிப்ரவரி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
மார்ச்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஏப்ரல்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
மே.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஜூலை.
இல்லை, நெக்ஸ்ட்டு. சொல்லுங்க, என்ன பாப்பா?
August.
Very good.
Very good, good answer.
வாகுடி, வாங்கிக்கோ பிஸ்கெட்.
நெக்ஸ்ட் சொல்லுங்க.
December.
Very good, good answer.
சொல்லிப்போ, சொல்லிப்போ.
கடல்.
Very good, good.
Very good, good answer.
மாவட்டங்களின் பெயர் கெஸ்ஸிங் சொல்லுங்க.
சென்னை.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
திருநெல்வேலி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
வேலூர் மாவட்டம்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ராணிப்பேட்டை.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
சென்னை.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
தஞ்சாவூர்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
காஞ்சிபுரம் மாவட்டம்.
இல்லை, நெக்ஸ்ட்டு. சொல்லுங்க, என்ன பேர் சொல்லுங்க.
திருவள்ளூர் மாவட்டம்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
புதுச்சேரி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
மெட்ராஸ்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
சென்னை.
இல்லை, நெக்ஸ்ட்டு. பொண்ணையா?
சேலம் மாவட்டம்.
இல்லை, நெக்ஸ்ட்டு. கட் பண்ணி.
திருவள்ளுவர் மாவட்டம்.
இல்லை, next.
Tiruvannamalai.
Very good, good answer, good answer, good answer. கரெக்டான ஆன்சர். இல்ல, ஒன்று நான் இருக்கிறேன். சொல்லுங்க, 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 என்ன பேரு?
ரெண்டு மூணு மத்தூர்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
திருச்சி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
திருவள்ளூர்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
வேலூர் மாவட்டம்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
சேலம்.
இல்லை, நெக்ஸ்ட்டு. வாங்க, அப்படியே லைன்ல நீங்களே ஏந்து போங்கடா. சொல்லுங்க, நெக்ஸ்ட். இல்லை, நெக்ஸ்ட்டு.
தஞ்சாவூர்.
இல்லை, நெக்ஸ்ட்டு. இல்லை, ஆ, என்ன சொல்லுச்சு?
இல்ல இல்ல இல்ல.
இல்லை இல்லை, தப்பு போ.
சொல்லுங்க.
தஞ்சாவூர் மாவட்டம்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
தூத்துக்குடி மாவட்டம்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஆட்டோ.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ராணிப்பேட்டை மாவட்டம்.
இல்லை, நெக்ஸ்ட்டு. இல்லை, நெக்ஸ்ட்டு.
வேலூர்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஈரோடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு. இல்லை, நெக்ஸ்ட்டு. சொல்லுங்க. இல்லை, நெக்ஸ்ட்டு.
சனி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
திங்கள்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
வியாழன்.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
வெள்ளி.
Very good.
கிழமைகள் கெஸ்ஸிங் சொல்லுங்க.
சனிக்கிழமை.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
புதன்கிழமை.
இல்லை, next. Very good, good answer.
என்ன சொன்னாங்கன்னா லீப் ஆன்ல.
மாதத்தில் குறைந்த மாதம் என்ன மாதம் சொல்லுங்க.
பிப்ரவரி.
Very good, good answer. கொஞ்ச நேரம் இருமா, அவசரப்படுற. நான் சொன்னா தானே நான் சொன்னேன். போடுறேன். மாதத்தில் அதிகமான நாட்கள் 31 நாட்களுடைய இதனுடைய மாதம் சொல்லுங்க.
March.
Very good, good answer.
Lollipop.
இது ஒரு
காய்களுடைய பெயர்கள் சொல்லுங்க பாப்பா.
அக்கை.
இல்லை, நெக்ஸ்ட்.
பிரிஞ்சால்.
இல்லை. Very good, good answer. இங்கிலீஷ்ல சொல்லியிருக்கீங்க, தமிழ்ல கத்திரிக்காய். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட்.
கத்திரிக்காய்.
இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, நெக்ஸ்ட். இல்ல, next. Very good, good answer.
மாப்பிள.
போட்டதா? கெஸ்ஸிங். வீடு வந்து வீடுகளுடைய பேர் தான், ஓகேவா? கெஸ்ஸிங் சொல்லுங்க.
மாடி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
கூரை வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஓட்டு வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு. வாங்க.
நீ மூணு பேர் தான் வாங்க.
மித்தை வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
மாடி வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
மஞ்சு வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
குடிசை வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஓட்டு வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஆரஞ்சு வீடு.
இல்லை, நெக்ஸ்ட், நெக்ஸ்ட்.
மாடி வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
மாடி வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
மாடி.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
கூரை வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ரெண்டு அடுக்கு மெத்தை வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு. சொல்லுங்க. இல்லை, நெக்ஸ்ட்டு. இல்லை, நெக்ஸ்ட்டு. சொல்லுங்க, நெக்ஸ்ட்டு.
பாறை மாதிரி தான் இருக்குது இந்த வீடு.
மெத்தை வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
ஓட்டு வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
மெத்தை வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
மஞ்சு வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு.
குடிசை வீடு.
இல்லை, நெக்ஸ்ட்டு. சொல்லுங்க, என்ன வீடியோ சொல்லுங்க.
மாடி வீடு.
இல்லை, next.
ஓலை வீடு.
Very good, good answer. இந்தாம்மா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தினமும் பார்க்க பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஓகே.